மச்சான் சரவணா பேசுகிறேன்டா சொல்கிறா நான் சென்னையில் தான்டா இருக்கேன் என்ன திடீர்னு சென்னைக்கு நீ நேரில் ஏன் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சரி ஓகே பக்கத்தில் இருக்கட்டீக்கில் வெயிட் பண்ணிட்டு என்னோட லொக்கேஷன் அனுப்பு வந்துடுறேன் ஆ சரி மச்சான் ஹலோ நீங்க குரு தானே ஆமா நான் உங்க கொஞ்சம் பேசணும் நான் சொல்ற லொகேஷனுக்கு நீங்க இப்ப வர முடியுமா நீங்க யாரு நீங்க நேர்ல வாங்க நான் உங்க எல்லாத்தையும் டீடைலா சொல்றேன் ஆ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க குரு இந்த ஒண்ணே வர குரு நீங்க தானே குரு ஆமா ஹாய் நானா ஸ்வேதா கையலோட ஃப்ரெண்ட் ஆனா உங்களை இதுக்கு முன்னாடி கையலோட நான் பார்த்ததே இல்லையே நான் அவளோட காலேஜ் ஃப்ரெண்ட் நாங்க ரெண்டு பேரும் தான் கேம்பஸ் இன்டர்வியூல கனடாக்கு பிளேஸ்மெண்ட் ஆனோம் நான் கனடா போய்ட்டேன் கையல் தான் வரல ஆனா அவன் ஏன் வரல அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் உங்களை பத்தி காலேஜ்ல நிறைய சொல்லியிருக்காவ நான் இப்ப ரீசன்டா தான் கனடால வந்தேன். வந்த வந்த உடனே கையில போய் அவங்க வீட்டில் மீட் என்ன சொன்ன இவ்ளோ லவ் நீங்க ஏன் பிரிஞ்சிங்க குரு நீங்கள் ரெண்டு பேரும் தயவு செஞ்சு சேர்ந்துடுங்க இல்லைவ என் மேலே கோவத்தில் இருக்கா நான் அவள்கிட்ட பேசி எல்லாத்தையும் புரிய வச்சுருவேன் நீங்கள் பேசி புரிய வைக்கிறதுக்கு அவ இங்கே இருக்கணும்ல ஏன் அவள் எங்கே போயிட்டா போக போகிறா எங்க கனடா கனடாவா என்னங்க சொல்கிறீங்க நீ கனடா போகும்போது உன் கூட நானு வரட்டுமா இதுதா இனி नजமா யாண்டே இப்ப கென்னடாலாம். எனக்கு இங்க இருக்க பிடிக்கல ஸ்வேதா வலிதா ஓரவா நீ ஏதோ கோபத்துல முடிவே எடுத்துர்க்க ஓ இதுதா இனி नजமா வலிதா அவ போகாம இருக்கணும்னா அதுக்கு ஒரே வழி நீங்க போய் கன்வின்ஸ் பண்றதுதான் குரு இருங்க நீங்க தயவு செஞ்சு சேர்ந்துருங்க கண்டிப்பா கண்டிப்பா நாங்க சேர்ந்துருவோம்